தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதும் எங்கேயும் உண்மையை பேசுகிறதுக்கு தயங்குறதே கிடையாது. அப்படி உண்மையை பேசுகிறதுனாலேயே பல பிரச்சனைகளை தலைவர் சந்திச்சிருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனைகளை பார்த்து ஓடாமல் ஒளியாமல் அவர் நின்று பதிலடி கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் உண்மையை பேசுகிறதுனால அவர் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துக்ளக் விழாவில் கூட ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க இந்த ஊடகங்கள் பற்றி. இப்போது நீங்களே அந்த விஷயத்தை பாருங்களேன். எந்த நடிகராவது இப்படி பேசியிருக்காரா? ஆனால் தலைவர் பேசுவாங்க. ஏன்னா தலைவருக்கு பயம் கிடையாது.
ஊடகங்கள் இருக்கு, சிலது வந்து எல்லாருக்குமே தெரியும். சில ஊடகங்கள், சில டிவி சேனல்ஸ் எல்லாம் வந்து சில கட்சிகளுக்கு அது வந்து அந்த கட்சி வந்து அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் அவங்க அதை பற்றி தான் எழுதுதாகணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு பரவாயில்ல சொல்லுவாங்க. பட் நடுநிலையில் இருக்கிற பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள், இந்த டிவி சேனல்ஸ், இவங்க வந்து எந்த ஒரு பேதபாவம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், எது உண்மையோ எது நியாயமோ, மக்களுக்கு எது நாட்டுக்கு நல்லதோ அது ஓப்பனாக அவங்க வந்து வெளியே சொல்லணும். நடுநிலவாதிகள், முக்கியமாக விமர்சகர்கள், இது that is very very important. இது வந்து ஒரு நியூஸ்ங்கிறது ஒரு பால், அந்த பால் அது உண்மை, அதில் வந்து பொய்யுங்கிற தண்ணியை கலந்துருவாங்க. கலந்துட்டு அந்த பால் வந்து உண்மையான பால் அப்பட்டமான பாலா ஜனங்களுக்கு தெரியாது. அது எது பால், எவ்வளோ பால், எவ்வளோ தண்ணி அப்படிங்கிறது பத்திரிகையாளர் நீங்கள் தான் ஜனங்களுக்கு சொல்லணும். பாலை பாலை பிரிச்சணும், தண்ணியை தண்ணியை பிரிச்சணும். பானி கா பானி, பால் தூத் கா தூத். இருக்கிறத எழுதுங்க. தயவு செஞ்சு இப்போ மிக்க மிக உண்மையை வந்து தயவு செஞ்சு இப்போ வந்து பொய்யை வந்து உண்மையாக்காதீங்க. மிக மிக பொறுப்பு இருக்குது இந்த பத்திரிகை. இதை வந்து தயவு செஞ்சு உலக நண்பர்களுக்கு சொல்லி.